ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் வந்து ஓட்ஸ் கஞ்சி வச்சுருக்குறேங்க. பாருங்க, காலையில் இப்போ நல்லா வெந்துருச்சுங்க, இறக்கி வச்சுட்டு இது வாழைத்தண்டு செய்யலான்ட்டுங்க. அது இப்படி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி போட்டு வச்சு வெட்டி வச்சுக்கோங்க. இப்படி வெட்டிக்கோணுங்க. இந்த நார் பூரா வந்துடுங்க. நம்ம ஒரு சின்ன நைஸாக வெட்டி ஒரு குச்சி போட்டு அதிலே நார் எடுக்கலாங்க, இப்படி எடுத்துக்கலாம். வாழைத்தண்டு அவ்வளோ நல்லதுங்க. நமக்கு வயிற்றுல புண்ணு இருந்தாலும் நல்லாயிரும். இந்த குடல் ஏதாவது முடி ஏதாவது சிக்கி இருந்தால் கூட நம்ம இந்த வாழைத்தண்டு வந்து சாப்பிட்டா அதெல்லாம் வெளியே வந்துடுங்க, சுத்தமாயிரும் குடல். வாழைத்தண்டு நார் சத்து உள்ளது. இது கொத்தவரங்காய், இந்த காயெல்லாம் நார் எடுத்துகிட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நூல் நூலாக இருக்கும், நமக்கு சாப்பிடவே பிடிக்காது. பாருங்கள், நூல் எடுக்கிறது, இந்த நார் எடுக்கிறது. நைஸாக வெட்டி போட்டு இப்படி எடுத்துக்கலாம். நைஸாக வெட்டி நம்ம அதிலே எடுத்துக்கலாம். நார் வருது பாருங்க, எவ்வளோ நார். இந்த நார் இருந்தாவே சாப்பிட முடியாது. இதுக்கு வந்து நம்ம எலுமிச்சம்பழமும் மோரும் போட்டுங்க ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சுன்னா அந்த எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்றணும். பிழிஞ்சு வச்சிட்டோம்னா மோரில் போட்டு கலக்கி வச்சிட்டோம்னா அந்த டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க, சாஃப்டாக இருக்குது. பச்சை மிளகா போட்டு, வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தாளிக்கிறது. தேங்காய் விருப்பப்பட்டால் போட்டுக்கலாங்க, விருப்பம் இல்லைன்னா தேங்காய் விட்டுறலாம். நான் தேங்காய் போட மாட்டேன் எப்போவுமே. தேங்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும், போடலினாலும் நல்லாயிருக்கும். எப்படி நார் இருக்குங்க பாருங்க. இப்படி எடுத்து எவ்வளோ நார் இருக்குது பாருங்க. இப்படி சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டு நம்ம அந்த மாதிரி எடுக்கலாம், அதுலேயும் வரும்.
ஹலோ, நல்லா அறுத்துட்டேங்க பாருங்க. இது சுகர்காரங்களும் சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து தண்ணி ஊற்றி நார் எடுக்கணும். நல்லா பிசைஞ்சு விட்டோம்னா நார் பூரா வெளியே வந்துடும். இதிலே கொஞ்சம் மோர் ஊற்றிக்கலாங்க. தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். வெள்ளையாகவே இருக்குங்க இதெல்லாம் போட்டால். கொஞ்சம் கருப்பு மங்க பாருங்க, அப்படியே கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படியே வெள்ளையாயிரும் பாருங்க. இந்த மாதிரி குச்சி தயார் பண்ணிக்கோங்க. இப்படி கவட்டை மாதிரி இருக்கணும். இதில் வந்து இப்படி நம்ம சுற்றினோம்னா எல்லா நாரும் வந்துடும். நார் இருந்தால் சாப்பிட நல்லா இருக்காது. இங்க பாருங்க எவ்வளோ நார் பாருங்க. பாருங்க நார் முதல்ல எவ்வளோ நார் வந்துச்சு, அந்த ரவுண்ட் ரவுண்டாக ச சுற்றி போட்டப்போ இப்போ பாருங்க எவ்வளோ நார் பாருங்க. பாருங்க சுத்தமாக இருக்கு பாருங்க. ஒன்று பொண்ணு ஒட்டாமல் இருந்தால் நார் இல்லைன்னு அர்த்தம். பாருங்க வெள்ளை ஆயிடுச்சு பாருங்க தண்டு. இந்த கருப்பெல்லாம் எடுத்துருச்சு மோரில். எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கலாம். திருண்டு எலுமிச்சம்பழமாக இருக்குது, எவ்வளோ சார் இருக்குது. கொஞ்ச நேரம் ஊறட்டுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும், அதுக்குள்ளே மற்ற வேலையை பார்த்துக்கலாம். இந்த ஓட்ஸு கஞ்சி வந்து ரொம்ப நல்லதுங்க. காலை உணவு எங்களுக்கு அதான். இன்றைக்கி ஒரு டம்ளர் போட்டால் எவ்வளோ இருக்குங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழைத்தண்டை தாளிச்சிக்கலாங்க. அரை மணி நேரம் ஊறிடுச்சு. கடுகு ஒரு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுருக்குறேங்க. வெங்காயமெல்லாம் கழுகி அறுத்துருக்குறேங்க. வெங்காயம் பச்சை மிளகா கடுகு வெடிச்சிட்டு இது நல்லா வணங்கணுங்க. ஒரு பொன்னிறமாக நல்லா வணங்கிடுச்சுங்க. தண்டு எடுத்து போட்டுக்கலாம். நல்லா ஊறிடுச்சுங்க. தண்ணியை ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றாம சொல்லுவாங்க. தண்ணி நல்லா வடிச்சுக்கோங்க. உப்பு போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள். இது நல்லா வணங்கணுங்க. தண்ணியை ஊற்றக்கூடாது.
நம்ம மஞ்சத்தூள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாங்க. மஞ்சள் தூள் போட்டால் நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா வணங்கணும். நல்லா வணங்கிடுச்சுங்க. சிம்மிலேயே வச்சு வறுத்து வணக்கிறேன். நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். இது பாருங்க, நல்லா வணங்கிடுச்சு. இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்கும். இது ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். வாழைத்தண்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.